அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கும்பராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 21-12-2024 அன்று, அதாவது சனிக்கிழமை, உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். நவாம்ச கட்டத்தில் சிம்ம ராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த 2 மாத காலம் சஞ்சாரம் செய்வார்கள். இந்த ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சியின் மூலம் எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு மாற்றங்கள் அடுத்த 2 மாத காலம் கண்டிப்பாக நடக்கும். கடந்த 2023 வருடம் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. மீனராசிக்கு ராகுவும் கன்னிராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியானார்கள். ஒரு வருடம் 2 மாதமாக கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ராகுவும் 8ஆம் இடமான அஷ்டமத்திலே கேதுவும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு 3 ஆண்டு காலம் கும்பராசி என்பதற்கு இந்த ராகு கேதுவால் பெரும்பாலும் உங்களுக்கு தொல்லை தொந்தரவுகள் கண்டிப்பாக உண்டு. இரண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது குடும்பத்தில் ஒட்டி ஒட்டாமல் பேசியும் பேசாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். திருமணமானவர்கள், கூட்டு குடும்பமாக வாழ்பவர்கள் கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். இளைஞர்கள் உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அடிக்கடி அர்ஜென்ட் செலவுக்கு காசு இல்லாமல் பண கஷ்டங்களை ஏற்படுத்தும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. நீங்கள் உண்மையே பேசினாலும் குடும்ப நபர்களோ சொந்த பந்த உறவுகளோ உங்கள் நண்பர்களோ உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏதோ பொய் சொல்கிறாரு, விளையாட்டாக பேசுகிறாரு அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஏன்னா கும்பராசிக்கு ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. 7.5 நாட்டு சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கும் போது அடிக்கடி உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு தரும். அடிக்கடி உடல் சரியில்லாமல் போகும். நினச்சபடி நினச்ச வேலையை செய்து முடிக்காதபடி இந்த ஜென்ம சனி ஒரு தடங்கல்களை கும்பராசி என்பதற்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கும். கோச்சாரத்திலே ராகு கேது ஒரு ராசிக்கு நல்லது செய்ய வேண்டுமென்றால் ராசிக்கு 3, 6, 11ஆம் வீடுகளில் ராகு கேது வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை உண்டு. மற்றபடி எந்த ராசியில் வந்தாலும் பெரிய அளவு சர்ப்பங்களால் தொந்தரவுகள் காட்டும். ராகு கேதுவனுடைய உச்ச நீச்ச வீடுகள் வழிதான் கோச்சாரத்தில் பலன்கள் நடந்து கொண்டிருக்கும். கும்பராசிக்கு பார்த்திங்கன்னா 4, 10ஆம் வீட்டில்தான் ராகு கேதுனுடைய உச்ச நீச்ச வீடு இருக்கிறது. அதாவது ரிஷபராசியில் ராகு உச்சமோ விருச்சிக ராசியில் கேது உச்சமோ ராகு கேது உச்ச நீச்ச வீடு இருக்கிறது. இதன் வழிதான் கோச்சாரத்தில் உங்களுக்கு பலன் நடக்கும். கும்பராசி லக்னத்திற்கு 4வது வீட்டிலே ராகு உச்ச நிலையில் இருக்கும்போது ஆழ்ந்த சிந்தனை, வீடு, வண்டி, வாகனம், ஆடு, மாடு, கால்நடை, கோழிகள், வளர்ப்பு பிராணிகள் உண்டு. பூர்வீக சொத்து அதில் ஒரு பாதி விரயம் செய்து ஒரு வளர்ச்சியை கும்பராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் காண்பீர்கள். உறவினர்களுக்கு உதவி இல்லை, வேதனையை கொடுக்கும். மாம மச்சான்கள் வழியில் புரிஞ்சுக்கிறது கடினம். கும்பராசி லக்னத்திற்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே கேது உச்சம் பெறுகிறார். பெரும்பாலும் கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் அதிக ஞானம் உண்டு. ஜோதிடம், ஆன்மீகம், சாமி ஆடுவது, குறி சொல்வது, அமானுஷ்ய வேலைப்பாடுகள் கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு உண்டு. மந்திரம், எந்திரம், சூனியம் இந்த வேலைப்பாடுகள் கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு உண்டு. அதிகமாக ஆன்மீக பற்று இருக்கும், இறை ஞானம் இருக்கும். இதன் வழியிலே உங்களுக்கு தொழில் ஞானம் அதிகமாக இருக்கும். இதன் வழியில்தான் கோச்சாரத்திலே ராகுகேது பயிற்சி கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு பலன்களை கொடுக்கும். அடுத்த 2 மாதம் கோச்சாரத்திலே நவாம்ச கட்டத்தில் ஜென்ம ராசியிலே கேது வரும்போது எல்லா செயல்களிலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் சரி, வேலை தொழிலிலும் சரி, குடும்ப உறவுகள் சொந்த பந்தங்களிடமும் சரி, வெளியிட பயணங்களிலும் சரி, புதிய காரியங்கள் மூலம் படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், எல்லா விஷயங்களிலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. ஏனோ தானோன்னு அடுத்த 2 மாதம் இருந்தீங்கன்னா உங்களை எது ஒரு வழியில் ஏமாற்றிவிடும். ஜென்ம ராசியிலே நவாம்ச கட்டத்தில் கேது வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. ஒரு குழப்புற மாதிரியான அமைப்பு. தை மாதத்திலிருந்து நவாம்ச கட்டத்தில் சனியும் கும்பராசிக்கே வந்து விடுவார். சனி கேது கூட்டணி சேரும்போது மனம் ஒரு நிலையில் இருக்காது. எவனோ செய்வனை வச்சுட்டான், பக்கத்து காட்டுக்காரன் பக்கத்து நிலத்துக்காரன் சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே எனக்கு தொந்தரவு செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்ப நிலையை கும்பராசி என்பதற்கு ஏற்படுத்தும். ஒரு மன பயத்தை உண்டாகக்கூடிய நிலை அடுத்த 2 மாத காலம் உண்டு. கும்பராசிக்கு 7வது வீட்டிலே நவம்ச கட்டத்தில் ராகு வரும்போது ஞானம் பிறக்கும், நம்பிக்கை கூடும். வாழ்க்கை துணையிடம் எது கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாடு மூலம் கும்பராசி அன்பர்கள் ஆதாயம் பெறலாம். அடுத்த 2 மாதம் நன்மையும் உண்டு. கேது போல கெடுப்பார் யாருமில்லை, ராகு போல கொடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. ராகு பெரும்பாலும் தனஸ்தானத்திற்கு வரும்போது குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கும்போது கண்டிப்பாக பணம் வரும். குடும்பத்திலேயே உள்ளூர்லேயே வேலை பார்க்கும்போது வரவுக்கும் செலவுக்கும் சரிசமமாக போயிடும். பணம் காசு கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி நிலை ஏற்படுத்தி விடும். நவாம்ச கட்டத்தில் கும்பராசிக்கு 7வது வீட்டிலே ராகு வரும்போது அடுத்த 2 மாதத்துக்கு விலை உயர்ந்த பொருள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம். வீட்டு மனை, நிலம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் ஓடுனுச்சுன்னா கண்டிப்பாக ஜென்ம சனி உங்களுக்கு பெரிய அளவு பாதிக்காது. 7வது வீட்டிலே கோச்சாரத்திலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது ஒரு 2 மாதத்திற்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து விற்கணும்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் தை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு நல்ல விலைக்கு விற்றுட்டு வேறு இடம் உடனே நிலம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஒரு நிலம் மாற்றிட்டு ஒரு நிலம் வாங்கலாம். அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டு. சிம்மராசியில் நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது அரசு அரசியலில் இருப்பவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் எல்லாம் பார்த்துக்கணும்.
எதிர்பாராமல் பல வருடமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கோ உங்கள் வாழ்க்கை துணைக்கோ அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு அயல்நாடு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை உடனே கிடைக்கும். எதிர்பாராத ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அடுத்த 2 மாதம் கும்பராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன் ஜென்ம ராசியிலும் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலும் இந்த ஆண்டு குரோதி வருடம் முடியும் வரையே உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு கிரகம் கைவிட்டாலும் ஒரு கிரகம் கைப்பிடித்து தூக்கும்போது கும்பராசி லக்ன அன்பர்கள் உங்களுடைய அன்றாட பணிகளை தவறவிடாமல் சிறப்பாக செய்து கொண்டிருங்க. நிழலை நிஜமாக்குவதும் நிஜத்தை பொய்யாக்குவதும் இந்த ராகுகேதுனுடைய வேலை. கும்பராசி லக்ன அன்பர்கள் நிழலையும் நிஜத்தையும் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கும் போது வாழ்க்கையில் அனுபவங்களை கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதனால் கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு அடுத்த 2 மாத காலம் 50% நற்பலன்கள், 50% அசால்ட்டாக இல்லாமல் அக்கறையுடன் செயல்பட்டீங்கன்னா நற்பலன்கள் பெற்றுவிடலாம். ராகு கேது கோச்சாரத்திலே நவாம்ச கட்டத்தில் ராசிக்கும் 7வது வீட்டிலும் வரும்போது பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள். ஒன்று கருநாகம், ஒன்று செந்நாகம், பாம்பு கிரகங்கள். இந்த ராகு கேதுவுக்கு உரிய தானியங்கள் கருப்பு உளுந்து, கொள்ளு. இந்த தானியங்களை நாம் உணவில் சேர்த்து கொள்ளும்போது, அதாவது உளுத்தம் வடை, உளுத்தங்கஞ்சி, உளுந்தால் செய்த பதார்த்தங்கள், கொள்ளு வாங்கி வேக வைத்து ஆட்டி சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது, கொள்ளு வேக வைத்த தண்ணீரில் புளி கொஞ்சம் சுருக்குன்னு போட்டு ரசம் வச்சு சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி புத்துணர்ச்சி ஏற்படும். ஏன்னா ராகு கிரகம் ஆசை, கேது கிரகம் ஞானம். உளுந்து எடுத்துக்கொள்ளும்போது உடலில் கொழுப்பு சத்து கூடும். கொள்ளு எடுத்துக்கொள்ளும்போது உடலில் கொழுப்பு சத்தை குறைக்கும். அப்போ கொள்ளும் உளுந்தும் நாம் தினந்தோறும் எடுத்துக்கொள்ளும்போது கும்பராசி லக்ன நண்பர்களுக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தொல்லை தொந்தரவுகளும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த பரிகாரத்தை எல்லோருமே எடுத்துக்கொள்ளுங்க.
பரிகாரம் அப்படின்னாலே முதல்ல சாப்பாடு தான். 3 வேளை வயிறார சாப்பிட்டாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும், தன்னம்பிக்கை தைரியமாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.